வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். வள்ளலார் வழி உறவுகள் நலப்பேரவை கேளிர் அறக்கட்டளை சென்னை கல்வி ஊக்குவிப்பு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சி நிரவல்படி அகவல் பாராயணம், கடவுள் வணக்கம், தமிழ்தாய் வாழ்த்து சிறப்பாக நடைபெற்று வரவேற்புரை நிகழ்த்தியவர் திரு ஆர் சிவராமன் அவர்கள், ராணிப்பேட்டை திருவள்ளூர் மாவட்ட குழு அவர்கள். தலைமை உரை திரு வி பாபு என்ற ரங்கநாதன் அவர்கள். சிறப்புரை திரு டி ஆர் கோபாலகிருஷ்ணன் செயலாளர் அவர்கள், திரு என் மனோகரன் செயல் அறங்காவலர் அவர்கள், பேரவை நிர்வாகிகள், அறக்கட்டளை அறங்காவலர்கள் மற்றும் மாவட்ட குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தினார்கள். இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த ஜே சஜன்ராஜ் ஜெயின் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு சிறப்பு அன்னதானத்தை ஏற்பாடு செய்து வழங்கியவர்கள் K Krishnamurthy Shanthi, K Pandurangan, C Kesavan Lalitha, T Kesavaraman Krishnaveni, P Murali Shanth Shanthi, T Manivannan Alli, Revathi Kumar, R Palani Ranganathan, Bhanumathi, N Kumaran ஆகியோர் இந்த விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் சிறப்பு உணவு கொடுத்து சிறப்பித்தார்கள்.
வள்ளலார் வழி உறவு பேரவை மற்றும் கேளிர் அறக்கட்டளையினுடைய பிள்ளைகளுக்கு பத்தாம் வகுப்பு பிளஸ் டூ பிள்ளைகளும் தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளுக்கு இன்று அவர்களுக்கு ஊக்கத்தொகையானது வழங்கப்பட்டது.
இந்த விழாவில் சிறப்பாக படித்த மாணவ செல்வங்களுக்கெல்லாம் ஊக்கப்பரிசு, ஊக்கத்தொகை மற்றும் அவர்களுக்கு சிறப்பு சான்றுகளை எல்லாம் வழங்கி சிறப்பித்தார்கள்.
விழாவானது சிறப்பான முறையிலே இப்பொழுது நடைபெற்று முடிந்தது. இதில் புரிந்திருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் பேரவை சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இறுதியாக இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி உரை வழங்கியவர் திரு எஸ்
நன்றி, வணக்கம்.
விஜயராகவன் வாலாஜா அவர்கள் நன்றி உரை வழங்கி சிறப்பித்தார்கள். இந்த விழாவில் இந்த விழாவில் வள்ளலார் வழி உறவுகள் நலப்பேரவை நிர்வாகிகள், கேளீர் அறக்கட்டளை அறங்காவலர்கள் கலந்து கொண்டு இந்த அற்புதமான விழாவை நடத்தி சிறப்பித்தார்கள் என்பது.